தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்ற இறைவனை போற்றி வணங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். எல்லோரும் இவ்வுலகத்தில் உள்ள எல்லா இன்பங்களும் துன்பங்களும் நிறைந்த இவ்வுலகத்தில் எல்லா மக்களும் என்று இன்புற்று இருக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாத்தையும் வாழ்த்தி வணங்குகின்றேன். திருக்கோயிலில் தேவைப்படுகின்ற அனைத்து விதமான சர்வே வேலைகளுக்கும் குறைந்த விலையில் நான் எங்களுடைய சர்வீஸை நான் கொடுக்குறோம். எதுனாலும் கான்டாக்ட் பண்ணுங்க. ஓம் நம சிவாய. கோவிலில் இருக்கக்கூடிய நவகிரகம் ப்ளஸ் மூலஸ்தானம், நந்தி பகவான், கொடி கொடிமரம் ஃபிக்ஸ் பண்ணுறது, இல்லை கோயிலினுடைய அந்த கலசத்தினுடைய ஃபவுண்டேஷன் ஃபிக்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரி கோவிலில் பயன்படுத்தக்கூடிய தேவை ஏற்படக்கூடிய சர்வே சம்மந்தமான வேலைகள்லாம் எங்களுக்கு ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப அஃபோர்டபுளான முறையில் உங்களுக்கு வந்து சர்வே ஒர்க்கு நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். ஒரு சில கோயில்களுக்கு நாங்கள் இலவசமாகவும் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி கோவில் சம்மந்தமான சர்வே வேலைகளுக்கு எல்லாமே நீங்கள் எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணலாம்.
கரெக்டாக அந்த சென்டர் பாயிண்ட் எடுங்க.
நாங்கள் இருக்கிறது வந்து எங்களோட ஆஃபீஸ் வந்து சேலம் சர்வே அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது.
மூளை பாயிண்ட்டுடைய அந்த சென்டர் பாயிண்ட்டை வந்து கரெக்டாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க இந்த இதுக்கு.
சேலம் சர்வே ப்ளஸ் நம்ம இன்ஸ்டியூஷன் ரன் பண்ணிட்டு இருக்கிறோம்.
எக்ஸஸ் எடுத்துருங்க இதுக்கு.
ஸோ உங்களுக்கு ஏதாவது சர்வீஸ் வேணும் அப்படின்னா எப்போனாலும் நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். Thank you once again.